இப்பத்திய நயன்தாராக்கே க்ரீஸ் வருது. நயன்தாரா மனுஷன் இல்லையா? அவங்களும் ஒரு ஹியூமன் பீயிங் தானே. அவங்க போயிருதுக்கு ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு, அந்த ஃபங்க்ஷன்ல எப்படி வேணா மேனிப்புலேட் ஆகும். அப்போ இப்படி நிற்கும் போது, போஸ் கொடுக்கும்போது இங்க சுருக்கம் வரதான் செய்யும். அதுக்குன்னு இவங்க சுருக்கம் வந்துருச்சு, அந்த டிசைனர் மேல தப்பும் சொல்ல முடியாது. Because we know we are in the same field. இப்படி வருது, it's common. First Divya சொன்ன பதில் என்ன? பத்து பிளவுஸ் வச்சிருக்கேன்னா ஒரு பிளவுஸ் இப்படி ஆக தான் செய்யும், அவ்வளவுதான். அதோட சொல்லிட்டு போயிடணுமே தவிர இதை ஒரு பெரிய டாக் எடுத்துன்னு எதை திறந்தாலும் இதை பத்தி தான் இருக்கு. இதை பாத்தீங்களா? எத்தனை பேர் இதை பாத்தீங்க? எல்லாரும் பாத்தீங்க. இங்கேயும் காட்டிடலாம், தெரியுதா? சரி, இதை பத்தி what is your opinion? எல்லாரும் இதை பத்தி பேசுறாங்கல்ல. I just also want to talk about this.
Ma'am, I wear almost monthly, I wear twenty days sari, ma'am. I feel this is quite normal.
Exactly. இப்போ இந்த இந்த பிளவுஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த பிளவுஸ்ல இப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது, it's quite normal. ஆனா இதை வச்சு நம்ம எவ்வளோ ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்க ஸ்லீவ்லெஸ் போட்டிருந்தாங்க. ஸ்லீவ்லெஸ் இந்த ப்ராப்ளம் வரவே வராது. ஒரு கார்மெண்ட்ல எப்ப நம்ம ஸ்லீவை ஏத்துறோமோ அப்பதான் ப்ராப்ளம் வரும். அப்போ இதுக்கு முன்னாடி எல்லாம் போட்டிருந்தாங்க, கிரீஸே இல்லாம இருந்தது. இதுக்கு மட்டும் ஏன் கிரீஸ் வருதுன்னா, the position and the pose is giving like that. இப்போ ஒரு வெட்டிங்க்கு நீங்க போறீங்க. ஆக்சுவலா இந்த போஸ் வந்து வெட்டிங்ல எடுத்தது. ஒரு வெட்டிங்ல போகும்போது எத்தனை வாட்டி நீங்க காஷியஸா இருக்க முடியும்? எனக்கு வந்து இங்க கிரீஸ் வராம என்னோட பிளவுஸை நான் காப்பாத்தணும்னு தேவையில்லை.
ரோபோ மாதிரி போயிட்டோம்.
ஒருவேளை அது போட்டோ ஷூட்டா இருக்கு, anyhow the costume designer would be at the back, பிளவுஸை சரி பண்ணி சரி பண்ணி கிரீஸ் இல்லாம காட்டுவாங்க. இங்க என்ன ஆச்சுன்னா, நம்ம எல்லாரும் ஒரு இதுக்குள்ள ட்ராப் ஆயிருக்கோம். என்ன தெரியுமா? கிரீஸ்லெஸ் பிளவுஸ். அதுதான் சொல்றேன். கிரீஸ்லெஸ் இல்லாம ஒரு பிளவுஸை பண்ணீங்கன்னா எத்தனை மணி நேரம் போடுவீங்க? அது ஏன்னா க்ரீஸ்லெஸ் பிளவுஸ் பண்ணா நம்ம ஈஸ் எல்லாம் எடுத்துடுறோம். அண்ட் அகைன் க்ரீஸ்லெஸ் பிளவுஸ் பண்ணோம். இப்போ என்ன தெரியுமா trend? Coat pasting, Lycra, lining, எத்தனை layers of fabric we are adding. இத்தனை லேயர் ஃபேப்ரிக்கை தாண்டி அந்த ஃபேப்ரிக் ஷ்ரிங்க் ஆகுமா இல்ல சுருங்குமா? எதுவுமே ஆகாது. ஸோ அதனால பாடியில நல்லா க்ரீஸ் இல்லாம இருக்கு. நம்ம பிளவுஸ் பண்ணும்போது பிரீதபிளா இருக்கா, கம்ஃபர்ட்டா இருக்கா, அதை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
கொஞ்சம் லிஃப்ட் பண்ண.
அதே மாதிரி எல்லா பிளவுஸுமே க்ரீஸ்லெஸ்ஸா இருக்கணும்ன்றதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. பத்து பிளவுஸ் பண்ணா ஒரு பிளவுஸ் இப்படி ஆகும். Depends on the fabric, depends on the neck line, depends on the sleeve. இது மூணு வச்சு இப்படி ஆகும். ரிவர்சிபிள் டேப், லைக்ரா போட்டு உங்களுக்கு வந்து சுருங்குதா, then use reversible tape. Reversible டேப்னா ரெண்டு சைடு க்ளூ போட்டு அயன் பண்ணி ஃபேப்ரிக்கை போட்டிங்கன்னா fabric is losing the tendency. ஃபேப்ரிக்கோட டெண்டன்சியை சுருங்குறது, ஷ்ரிங்க் ஆகுறது, ரிங்கிள்ஸ் வருது. அந்த டெண்டன்சியை மாறி ஸ்டிஃப் ஆயிடுது. அது எங்க சுருங்கும்? அது எத்தனை வாட்டி போடுவீங்க? எத்தனை வாஷ் போட முடியும்? லைக்ரா அடிச்சாலே ஒரு வாஷ் மேல தாங்காது, லைக்ரா பிச்சுட்டு வரும். எத்தனை வாஷ் போட முடியும்? இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலா காமன் மேனுக்கு இதெல்லாம் தெரியல. அவங்களுக்கு தெரிஞ்சது நயன்தாரா மாதிரி அப்படியே க்ரீஸே இல்லாம கொடுங்க.
Not conscious about the materials they are using.
ம்
இதெல்லாம் டீக்ரேட் ஆகிறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும், எவ்வளோ வந்து பொல்யூஷன் கிரியேட் பண்ணுறாங்க.
ம்
After few uses it becomes a A pollution to the land and அதுதான் வந்து பெரிய பிரச்சனை எனக்கு. அது ஒன்று மட்டும்தான் இதில் உறுத்தலாக இருக்குது. அத்தனை லேயர்ஸ் போடுறாங்க. நத்திங் is என்ன சொல்கிறது, என்வாயன்மெண்ட் ஃப்ரெண்ட்லி மெட்டீரியல்ஸ் கிடையாது. ஒரு சாதாரண லைனிங் கொடுத்து, ஒரு காட்டன் லைனிங் கொடுத்து ஒரு சாதா ப்ளவுஸ் போடும்போது இருக்கிற யூஸ் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு இல்லை அப்படின்றது மட்டும்தான் எனக்கு இது இது பார்க்கும் போது தோணுது.